ஒரு முறை போகிறார் சோழன், சேர அரசனிடம் போகிறார். சேர அரசனிடம் போன உடனே ஔவையாரை ரசிப்பது அவருடைய தனிப்பாடே போதும் அவளை ரசிக்கிறதுக்கு. சேர அரசனிடம் போகிறார். சேர அரசனிடம் போன பொழுது ஔவையாருக்கு நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு சின்ன வருத்தம் வந்துட்டுது. இதெல்லாம் எந்த ஊகம், இது எந்த புத்தகத்தை கிடக்குன்னு கேட்கப்படாது. ஏதோ வருத்தம் வந்துட்டு ஒரு தமிழ் வைத்தியர்கிட்ட போயிருப்பா. அந்த தமிழ் வைத்தியர் ஒரு மருந்து கொடுத்து இது ஆட்டுப்பாலில் தின்னு கொண்டு சொல்லியிருப்பார். ஏன்னா அந்த காலத்து மருந்து சொல்ற பொழுது பத்தியம் சொல்றது, இது ஆட்டுப்பாலில் சேர்த்து இதோட சேர்த்து இந்த மருந்தை தின்னு கொண்டு கொடுத்துட்டார். அப்ப சும்மா தெரிஞ்ச மனுஷன், அதுக்கு எங்க ஆட்டுப்பால்? நான் ஆட்டுப்பாலுக்கு ஏதாவது ஒழுங்கு செய்வோம்ட்டு சேரமான்கிட்ட போச்சு, ஒரு புலவன் அரசன்கிட்ட போச்சு. சேரமான்கிட்ட போனோடனே சேரமான பையன் கண்ணோட மதிச்சான். அந்த காலத்து ராசாமார் தமிழ் புலவர்களை மதித்தார்கள். கூப்பிட்டு வாங்கம்மா, என்னம்மா என்னட்ட வந்திருக்கீங்க, என்ன வேணும்னு கேட்டிருப்பான். இந்த அம்மா சொல்லிச்சுது, இப்படி போனேன்னு கொஞ்சம் ஆட்டுப்பால் தேவையா கிடக்கு. இந்த அம்மாவோட அபிப்பிராயம் என்ன, ராசா அந்த செக்ரட்டரி சொல்லி விடுவான், அந்த அம்மாவுக்கு ஒரு நாள் காப்பாற்றுற ஆட்டுப்பால் அனுப்பி விடு, இதுதான் அவன் அந்த அம்மாவோட எதிர்பார்ப்பு. அதானே அது தேவை, அதுதான். இந்த அம்மா போய் சொல்லிட்டு ஆட்டுப்பால் கொஞ்சம் வேணும் எனக்கு தினமும் என்று சொல்லிட்டுது. சேரன் மந்திரியை பார்த்தான். மந்திரியை பார்த்தோன்னா மந்திரி அங்காள சேவகனை பார்த்தான். கொஞ்சம் பொறுங்கோண்டு அவ்வைக்கு கையை காட்டினாங்க. ஒரு 15 நிமிஷத்துல ஒரு துணியால மூடி ஒன்றை கொண்டு வந்து வச்சாங்க. அவ்வைக்கு ஒன்றும் விளங்கல, என்னடா இதை கொண்டு வந்து வைக்கிறேன், என்ன சாமான், தனியாக எடுக்க கூட வேண்டாம். எடுத்தா தங்க பவுனில ஒரு ஆடு, செம்மறி ஆடு செய்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க தங்கத்துல. என்ன விஷயம்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த ஔவையார் வந்து ஆட்டு பால் பண்ணணும்னு கேட்டா இவ கேட்டுட்டா. சேரன் பார்த்தான், இவ கேட்கறது கேட்கலாம், நமக்கு ஒரு தகுதி இருக்கு, நான் என்ன கொடுக்கணும்னு எனக்கு அல்லவா தெரியும். கேட்கிறவன் எதை கொடுத்தாலும் வாங்கி கொண்டு போவான். பிச்சை எடுக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டான். அஞ்சம் போட்டாலும் வாங்கத்தான் வேணும், 50 ரூபா போட்டாலும் வாங்கத்தான் வேணும். கம்மங்களத்துல அது அந்த வேலை செய்தது எனக்கு அனுபவத்துல சொல்றேன். அது தெரியும், பெரிய மனுஷனை தெரியும் பாருங்க, பெரிய மனுஷங்களை தெரியும். நான் பல பேர் என் மனதில் இருக்கிறார்கள் சொல்லப்படாது. நாம அவர் ஒரு 5000 ரூபாய் தந்தாலே மகிழ்ச்சியோட வந்திருப்போம். அவன் அது மாதிரி 10 மடங்கு தருவான். அப்ப இந்த சேரன் பார்த்தான், avvaiyar வந்து ஆடு கேட்கறது சரி, அவ கேட்டுட்டு போறா, அவருக்கு பிரச்சனை இல்லை. நான் ஆடு கொடுத்தா நாளைக்கு என்ன நடக்கும்? மிச்ச புலவர்கள் எல்லாம் ஆடு கொடுத்த சேரன் என்று பட்டம் கொடுத்துருவான். பட்டம் கொடுக்கறதுக்குள்ளே கொஞ்சம் பேர் திரியிறாங்க. இவன் சும்மா சேரன் இல்ல, ஆடு கொடுத்த சேரன். அது அரசனுக்கு பெருமையா? அரசன் மந்திரியை பார்த்தான். மந்திரிக்கு விஷயம் விளங்குச்சு, என்ன சேரன் விளங்குச்சு சொன்னான், அவ கேட்கறது கேட்டு தங்கத்துல ஒரு ஆடு கொண்டு சேர்த்து கொடுங்களா, தங்கத்துல ஆடை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அவைக்கு திகச்சு போச்சு, இது என்னடா நான் ஆட்டுப்பால் கேட்டா இவன் தங்கத்துல ஆடு கொண்டு வந்து தர்றான். அதை பாடுது பாருங்க மனுஷன். சிறப்பான் மணிமௌலி சேரமான் தன்னை சுரப்பாடு ஒன்று யான் கேட்க பொன்னாடொன்று ஈந்தான். இந்த ஒரு பாட்டுக்கு அந்த ராசா போதாது. அவன் இன்னைக்கும் ஜீவிக்கிறானே தமிழ்ச்சங்கத்துல, இன்றைக்கும் அவன் சேரமான் பேசுறான். ஒரு ஆடு கொடுத்து நிக்கிறான் பாருங்க. நாங்க நிப்போமா? avvaiyar பாடுது பாருங்க, அவள் தமிழ் நிக்க வைக்குது அந்த சேரமான. என்ன சொல்லிச்சது? சிறப்பான் மணிமௌலி சேரமான் தன்னை சுரப்பாடு ஒன்று யான் கேட்க பொன்னாடு ஒன்று ஈந்தான். நான் சுரப்பாடு பால் கறக்கிறதுக்கு ஒரு ஆடு கேட்டான், அவன் பொன்னாடு தந்துட்டான்டா சொல்லி போட்டு கடைசி சொல்லிச்சு ஒரு பெரிய தர்மத்தை சொல்லுது. இறப்பார் என்பதினும் கொள்வர். பிச்சைக்கு போறவன் என்னத்தை கொடுத்தாலும் வாங்குவான்.
இறப்பார் என்பரினும் கொள்வர் சொல்லிட்டு சொல்லிட்டு கொடுப்பார் தாமறிவார் தம் கொடையின் சீர் என்று. வாழ்றவன் என்ன தெரியும் வேண்டிட்டு போவான்டா, கொடுக்கிறவனுக்கு தெரியணும் தண்ட லெவலுக்கு என்ன கொடுக்கலாம். நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? இப்ப சில நேரத்துல இந்த பிச்சைக்காரர்கள் வந்து இந்த டிராபிக்ல நின்றா நாங்க அப்பதான் பேர்ஸுக்குள்ள தேடுவோம். ரெண்டு நோக்கம், ஒன்று டிராபிக் லைட் பச்சையா வரட்டும்ன்றது, அதுக்குள்ள கிடைக்காத மாதிரி. அடுத்தது ஆக சில்லறை எது கிடைக்கும் என்று, ஆக குறைஞ்ச சில்லறை. நான் அன்றைக்கு தான் அப்படிதான் 50 கொடுத்தா அவனை எனக்கு திருப்பி எறிஞ்சு கொடுத்து போயிட்டான். அவன் நின்றான், அவன் 50 கொடுத்தாலும் வாங்குவான். எனக்கு தெரிய வேணும் அல்லவா நான் என்ன தரத்திலே கொடுக்கலாம் என்று ஔவையார் அதை சொல்கிறார். இறப்பார் என்பரினும் கொள்வர் கொடுப்பார் தாமறிவார் தம் கொடையின் சீர் என்று அதை சொல்லிவிட்டு போகிறார்.